கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்களில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். பிரியமானவர்களே, இன்று உலகில் நடக்கும் சூழ்நிலைகளை குறித்து நாம் பார்க்கும்போது உலகம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாம் தேசத்திற்காக திறப்பிலே நின்று ஜெபிக்க வேண்டும். தளர்ந்து போன நம்முடைய கைகளை திடப்படுத்த வேண்டும். தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்த வேண்டும். எங்கே பார்த்தாலும் தேசத்திலே விபத்துக்கள், அழிவுகள், சேதங்கள். நாம் ஏனோதானோ என்று இல்லாமல் நமக்குள் ஒரு பாரம் வர வேண்டும். ஏதோ ஒரு இடத்தில்தானே என்று இல்லாமல் அவர்களுடைய பாரம் நம்முடைய பாரமாக மாற வேண்டும். நாம் தேசத்திலே பாரத்தோடு திறப்பிலே நின்று ஜெபிக்க வேண்டும். எனது பெயரை போற்றிடும் என் மக்கள் சிறுமையுற்று தங்கள் பாவங்களிலிருந்து மனம் வருந்தி இரந்து மன்றாடி என் திருமுகத்தை நாடினால் வானகத்திலிருந்து அவர்களது மன்றாட்டுக்களை கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்களது நாட்டுக்கு நலனளிப்பேன் என்று இயேசு கூறுகிறார். நாம் நம்முடைய பாவ வழிகளை விட்டு மனம் மாறி இறைவனை நோக்கி திரும்ப வேண்டும். அவர் நம்முடைய ஜெபத்திற்கு செவிசாய்த்து பதில் கொடுப்பார். நம்முடைய முழங்கால் ஜெபம் ஒரு நாளும் வீணாகாது. அன்பு இறைவா, நாங்கள் ஜெபத்திலே தளர்ந்து போகாமல் உறுதியாய் பாரத்தோடு ஜெபிக்க எங்களை கைகளை திடப்படுத்தும், தள்ளாடுகின்ற எங்கள் முழங்கால்களை உறுதிப்படுத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமேன்.